கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை சார்பில் பற்கள் குறித்த சிறப்பு கண்காட்சியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. பற்களின் ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்தும் விதமாக கோவை எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் கீழ் இயங்கும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை சார்பில் பற்கள் குறித்த கண்காட்சியின் துவக்க விழா இன்று நவ இந்தியா பகுதியில் துவங்கியது. மருத்துவமனையில் உள்ள ஒன்பது சிறப்பு பல் சிகிச்சை துறை இக்கண்காட்சியில் பங்கேற்று பல்வேறு விழிப்புணர்வு கொண்ட தகவல்களை போஸ்டர்களாகவும் மாதிரிகளாகவும் காட்சிப்படுத்தினர். இன்று முதல் பதினேழாம் தேதி வரை நான்கு நாட்கள் இக்கண்காட்சி நடைபெறுகிறது. இக்கண்காட்சியினை எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் ஆர் சுந்தர், கல்லூரியின் முதல்வர் டாக்டர் தீபானந்தன், ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் டாக்டர் எஸ் ராஜகோபால், மருத்துவ கண்காணிப்பாளர் doctor Alagappan, S N R sons அறக்கட்டளையின் தலைமை செயல் அதிகாரி சி வி ராம்குமார் மற்றும் கல்லூரியின் பேராசிரியர்கள், மாணவர்கள் முன்னிலையில் துவங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் ஆர் சுந்தர் கூறுகையில், இந்த கண்காட்சியை மக்கள் இலவசமாக காணலாம். இந்த கண்காட்சியின் மூலம் பற்கள் தொடர்பான குறைபாடுகள் பற்றியும் சிகிச்சை முறைகள் பற்றியும் இலவச ஆலோசனைகளை இங்குள்ள மருத்துவர்கள் விளக்கி கூறுவார்கள். பல் குறைபாடுகள் குறித்து மருத்துவ ஆலோசனைகளையும் அதற்கான சிகிச்சை குறித்தும் வழிகாட்டுதல்களும் இந்த கண்காட்சி மூலம் மக்களுக்கு இலவசமாக கிடைக்கும். எனவே இதனை கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதியில் உள்ள மக்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆ, வணக்கம். முதல்ல இன்னைக்கு ஸ்ரீ ராமகிருஷ்ணா டென்டல் காலேஜில் ஒரு விழிப்புணர்வுக்காக ஒரு ஒரு ஷோ இன்னைக்கு நடத்துகிறோம். அதாவது பப்ளிக்கில் வந்து என்ன பல்ல என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, என்னென்ன சரி பண்ணிக்கலாம், எப்படி எப்படியெல்லாம் டாக்டர்ஸ் கிட்ட வரணும், என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டால் சீக்கிரம் சரியாகும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வந்து பப்ளிக்கில் க்ரியேட் பண்ணணுங்க நம்ம. அது வந்து இன்றைக்கி ஒரு ரெண்டு நாளாக வந்து அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு டாக்டர்ஸும் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஷோ மாதிரி பண்ணுறாங்க. அது போக ந நிறைய ஆக்டிவிட்டீஸு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நடக்குது. இது ஒரு மே மேஜராக வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக பப்ளிக்குக்கு இந்த பல் பராமரிப்பு எப்படிங்கிறது சொல்கிறோம், அவ்வளோதான்.
இது எவ்வளோ நாள் நடக்குதுங்க சார் இது?
இது ரெண்டு நாள் நடக்குதுங்க இந்த ஷோ. ராமகிருஷ்ணா டென்டல் காலேஜ் தான் வென்யூ. அங்கே வந்து யார் வேணாலும் எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம், என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக குழந்தைகள், வயதானவர்கள் எல்லாருமே வந்து இது இந்த ஷோ பார்த்தா ரொம்ப பயன்படும்.
சார், கிராமப்புற மக்களுக்கு இதை பற்றி விழிப்புணர்வு இல்லை. பல்லுகளை பற்றி எப்படி பராமரிக்கணும் அதை பற்றி
அதாவது வந்துங்க இது இந்த அவேர்னஸ்ஸு, இந்த விழிப்புணர்வு எதுக்குன்னா, நம்ம நிறைய டெக்னாலஜி வந்துகிட்டே இருக்குங்க புதுசு புதுசாக. டென்டலில் வந்து புது புது விதமான டெக்னாலஜி வந்திருக்கு. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ண டெக்னாலஜி இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தா வலி இல்லாமல் எப்படி பண்ணுறது, சிகிச்சை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக தான் பண்ணுறோம். கிராமத்துலேருந்தும் நிறைய பேர்த்த வந்து பார்த்தா இது நல்லா இருக்கும். நீங்கள் ப்ரெஸ்ஸில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் வேர்ட் ஆஃப் மவுத் இதெல்லாம் வந்து எப்படி வெளியே போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கெல்லாம் வந்து பார்த்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
கிராமங்களுக்கு பள்ளி மாணவர்களுக்கு எதாவது கேம்ப் மாதிரி எதாவது பண்ணுறீங்களா சார்?
கேம்ப்புகள் நான் வந்து நாங்கள் நிறைய பண்ணியிருக்கோங்க. வருஷத்துக்கு நூறு கேம்புக்கு மேலே நாங்கள் பண்ணுறோம். எல்லா இடத்துலையும் ரூரல் ஏரியாஸ்லேயும் பண்ணுறோம், பள்ளிகள்லேயும் பண்ணுறோம். ரவுண்ட் டேபிள், ரோட்ரி எல்லாத்து மூலியமாகவும் நாங்கள் கேம்ப்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான வண்டி ஒன்று இருக்குது, ஒரு வாகனம் ஒன்று இருக்குது. அது போய் ஒரு ஒரு இடத்துலையும் நிறுத்தி அங்கே வந்து கேம்ப்ஸ் பண்ணிட்டு வர்றோங்க நாங்கள்.
இந்த ரெண்டு.